10 மாசம் ஆகுது.
நீங்க பார்த்து
சாக்கடை தண்ணி பாரு எப்படி அதில் வருது. அந்த வாழ்வு திருப்புறத்தை ஒரு வாழ்வு மாத்தி மாத்தி கொடுக்குமாறா?
ரோடு கேட்டா கூட பொதுமக்கள் பண்டு கவுன்சிலர் கேட்டா கவுன்சிலர் இங்க போய் கேட்டா இல்லைங்கிறாங்க.
பண்ணலங்கிறீங்க. இது எவ்வளோ வந்து இவ்வளோ இருப்பாங்க.
ஒரு பைப் போட்டு கொடுத்து இப்ப 6 மாசம் ஆகுது.
இல்ல நீங்க வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, தப்பு பண்ணிட்டு உங்களை வேலை நடந்துட்டு
நம்ம சட்ட நம்ம ஒரு நிமிஷம்.
சார், தப்பு பண்ணலாம் இல்ல, நான் நோட்டீஸ் போட்டிருக்கேன் சார்.
சார். நீங்க நான் சொல்றது நீங்க ஆர்கியூமெண்ட் பண்ணா இது நீங்க நடவடிக்கை எடுத்துருக்கீங்க.
நான் ப்ராப்பரா நோட்டீஸ் போட்டிருக்கேன். நான் எல்லாம்
பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய பில்டிங் கட்டி இதுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
சார், இவர் வந்து கிரவுண்ட்
ஆடிட்டுக்கான தெரியாது சார்.
ஆடிட்டுல கொடுத்தெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு
ஆடிட்டு வேலையை பார்க்கறது வேற ஒரு ஏரியா
எவ்வளவு காட்டிட்டு அடுத்த மீட்டிங்ல
கொண்டு வந்து மறுபடியும் இந்த நம்பர்ல இந்த இதுக்கு
சாதாரண ஒரு ரோடு கேட்டா கூட பொதுமக்கள் பண்டு இல்லைங்கிறாங்க.
பண்ணலங்கிறீங்க. இது எவ்வளவு வந்து இவ்வளவு இருப்பாங்க.
கவுன்சிலர் கேட்டா கவுன்சிலர் இங்க போய் கேட்டா இல்லைங்கிறாங்க. ஒரு பைப் போட்டு கொடுத்து இப்ப 6 மாசம் ஆகுது. எலெக்ஷன் நீங்க பாட்டு வந்தீங்கன்னா சும்மா இல்லாரு. இன்னும் போட்டு
தண்ணி
போட்டு தரக்கூடாது. அதுக்கு எப்படி பணம் இல்லாத போற இதுக்கு மட்டும் எப்படி பணம் இருக்கும்?
எத்தனை நாள் ஆகுது தண்ணி வருது? உங்க கட்டும்போது எத்தனை நாள் ஆச்சு?
ஆளுக்கு மொத்தம் 2 பேர் இருக்கிறாங்களா? ஒரு நாளைக்கு ஒரு ஆள் திறந்து விடுறான்.
பாருங்க, அவன் வந்து ஒரு ஆள் திறந்து வரான், மறுபடியும் அடுத்த நாள் அவன் அடைக்கிறதுக்கு நைட்ல ஒருத்தன் வேலை செய்யறான்.
15 நாளைக்கு தான் ஒருத்தன் வேலையை செய்யறான். ஒரு ஆள் 15 பேர் தான் வேலை செய்யறான்.
மாத்தி ரெண்டு பேர் தான் மாத்தி மாத்தி வேலை செய்யறான். இன்னொரு ஆள் எக்ஸ்ட்ராலாம் கிடையாது, சரிங்களா?
யாருமே கிடையாது.
ரெண்டே பேர் தான். பாருங்க, ஆளுக்கு பண்றது
இல்ல தலைவரா, இங்க பாரு, இந்த மாதிரி வருது. 10 மாசம் ஆகுது.
நீங்க பார்த்து
சாக்கடை தண்ணி பாரு எப்படி அதில் வருது. அந்த வாழ்வு திருப்புறத்தை ஒரு வாழ்வு மாத்தி மாத்தி கொடுக்குமாறா? இவரே போய் பாட்டு வந்துட்டு பண்டை சொல்லிட்டு வந்துக்கிறாரு. ஆனா அவங்க பண்ணாத வந்துட்டாங்க.
இவர் பேச்ச யாரும் வச்சுக்கிறாங்க?
இதெல்லாம் யாருக்கு நான் போய் கேட்கறது?
அதிகாரி பேச்ச யாரும் காங்கிரஸ் யாரும் வச்சுக்கிறது இல்லை.
இந்த தண்ணி அப்படியே கீழே இறங்கி வருது.
அதிகாரி
இதெல்லாம் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுங்க சார். அதான் வீட்டு வரி போடுறீங்க, அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியாம வீட்டு வரி போடுறாங்க, போறாங்க. ஒரு வீட்டுக்கு 50,000 வாங்குறாங்க, 1 லட்சம் வாங்குறாங்க. என்ன அது?
எந்த வார்டு நடந்தாலும் சொல்லுங்க, செஞ்சு எந்த வார்டு என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
எதுவுமே நடக்கல, எதுவுமே நடக்கல.
சார் சார்
நான் வந்து தண்ணி
ஊர் பொதுமக்கள் வசூல் பண்ணி ஊர் பொதுவில் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த நகராட்சியிலேருந்து அதுக்கு சேர்த்து 10 நிமிஷம் செலவு பண்றாங்க. இங்க வந்து யார் கேட்டாலும் கான்ட்ராக்ட் ரோடு போடுறீங்க, ஏதோ பண்றீங்க. என்ன எப்ப சார் செய்வீங்க?
முதல்ல நோட்டீஸ் எடுத்தா முடியும் சார். பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் உங்களுக்கு காட்டுறேன், நான் உங்களுக்கு காட்டுறேன் சார்.
நீங்க முதல்ல நிறுத்துங்க, வேலையை நிறுத்துங்க.
2 நோட்டீஸ் போட்டிருக்காரு சார்.
அப்ப ஏதாவது பணம் வாங்கிட்டு இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, பணம் வாங்குறதெல்லாம் கிடையாது சார்.
இல்ல பொதுவாக நான் கேட்கறேன். இல்ல நிறுத்துங்க சார்.
சார், நீங்க எப்படி அப்படி சொல்லலாம்? பணம்லாம் என்ன சார் பணம் வாங்குறாங்க?
சார் இல்லைங்க, நிறுத்துங்க,
முருகன்
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது சார்.
வேலையை நிறுத்துங்க.
சார், நான் நோட்டீஸ் கொடுத்துருக்கேன் சார்.
என்ன சார் பதில் என்ன நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க?
நான் நோட்டீஸ் கொடுத்து நான் காட்டுறேன் உங்களுக்கு
சார் முருகன் சார், நம்ம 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 சட்ட நம்ம ஒரு நிமிஷம்.
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு வாங்க. இல்ல நீங்க வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, தப்பு பண்ணிட்டு உங்களை வேலை நடந்துட்டு சார்.
சார். தப்பு பண்ணலாம் இல்ல, நான் நோட்டீஸ் போட்டிருக்கேன் சார்.
நீங்க நான் சொல்றது நீங்க ஆர்கியூமெண்ட் பண்ணா இது நீங்க நடவடிக்கை எடுத்துருக்கீங்க.
நான் ப்ராப்பரா நோட்டீஸ் போட்டிருக்கேன். நான் எல்லாம்
எவ்வளவு நாள் இது வந்து கட்டிட்டு இருக்காங்க சார்? நீங்க சொல்லுங்க சார். நீங்க நடவடிக்கை எடுத்து நாங்க எதுக்கு சார் கேட்க போறோம்?
நோட்டீஸ் போட்டிருக்கேன் சார். நடவடிக்கை எடுக்கிறீங்க எப்படி சார் சொல்றேன்?
மறுபடியும் நோட்டீஸ்
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
நான் நோட்டீஸ் காட்டுறேன் சார் உங்களை.
நோட்டீஸ் போற நோட்டீஸ் போடலாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? நோட்டீஸ்
சார், அடுத்து போட்டுருங்க சார். போட்டு உங்களுக்கு
ஏங்க நிறுத்தணுங்க.
ஃபைன் போடுவாங்க.
இதை நிறுத்தணும், நீங்க போய்
ரோட்ல போட்டு
கோர்ட்ல போட்டு நான் ஃபைன் போடுவாங்க.
நிறுத்தணும் இல்லையா?
அதை நான் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன்.
அதே மாதிரி சார் ஒரே நிமிஷம் பாருங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டி இதுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
சார், இவர் வந்து கிரவுண்ட் ஃபர்ஸ்ட் பர்மிஷன் வாங்கியிருக்காரு. அது சார் சொல்றது கேளுங்க சார், ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன் சார்.
கிரவுண்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினா போதுங்களா சார்? சொல்லுங்க சொல்லுங்க.
கிரவுண்ட் ஃபர்ஸ்ட் பர்மிஷன் வாங்கியிருக்காரு.
ஆ சரி, ஒரு புலவர் கட்டிருக்காரா?
அதுக்கு மேல இன்னொரு ஃப்ளோர் கட்டியிருக்காரு. நான் அதுக்கு டிவிஎஸ் நோட்டீஸ் போடுறேன். கிரவுண்டு ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்காரு சார்.
5 கட்டிருக்கிறாரு சார் இதுல மொத்தம் 5 கட்டிருக்கிறாரு.
அதுக்கு மேல ஒண்ணு கட்டியிருக்காருன்னு சொல்றேன் நான். அதான் சார், அதுக்கு 5 கொடுக்கல.
5க்கு இங்க பர்மிஷன் நீங்க கொடுத்தீங்களா? நமக்கு நம்ம எலிஜிபிள் இருக்கா நம்ம முனிசிபாலிட்டிக்கு?
நான் கிரவுண்டு ஃபர்ஸ்ட்டுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கேன் சார்.
இதெல்லாம் முறையா சார்?
நான் கிரவுண்டு ஃபர்ஸ்ட்டுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கேன்.
இல்லை, இது முறையான்னு கேட்க நீங்க தான் சார் நடவடிக்கை எடுக்கணும்.
எல்லாமே எடப்பாடியில் ரூல் படி கட்டலாம்.
நீங்க வந்து நீங்க தான் நடவடிக்கை எடுக்கணும்.
கரெக்டா சார்? இல்ல சார், நான் சொல்லிடுறேன் சார்.
சொல்லுங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த இஸ்லாம் ஸ்கூலுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிட்டு இருக்கிறாங்க.
சார்
இந்த பில்டிங் ஏதாவது வாங்கியிருக்கீங்களா? இது வரி போட்டிருக்கீங்களா? இதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது
சார் வரி சார், பில்டிங் அப்புறம் கொடுத்துருப்போம். அதுக்கு மேல கட்டியிருந்தாங்கன்னா நாங்கள் நோட்டீஸ் தான் போட முடியும் சார்.
சார்? இத்தனை என்ன சார் பண்றாங்க நம்ம ஆஃபீஸில்? இத்தனை பில்டிங், ஒரு மாடி கட்டுறாங்க, இன்னொரு மாடி கட்டுறாங்க, ஓகே.
சரி, இல்லை இந்த
5 5 மாடி 20 20 ரூம் வச்சு கட்டிட்டு இருக்கிறாங்கன்னா எவ்வளோ நீங்கள் வரி போட்டிருக்கீங்க? நீங்களே பாருங்க, போய் பாருங்க.
இல்லை சார், இதை நான் பார்த்தேன், நான் செக் பண்ணிடுறேன்.
3 மாடி உள்ள கட்டி எத்தனை 50 கடைக்கு எந்த வரி இது வரைக்கும் போடல.
உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள
உள்ளுக்குள்ள பூரா எல் மாதிரி போட்டு பார்க்கிங் போட்டு எவ்வளோ விட்டு அவங்க பாட்டு வாடகை விட்டுட்டே இருக்கிறாங்க.
எல்லாம் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, ரன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
நீங்கள் எந்த நடவடிக்கை எடுத்திருக்கீங்க இது வரைக்கும் நம்ம முனிசிபாலிட்டிலேருந்து?
சரி, கட்டுறதுக்கு அவங்க
நோட்டீஸ் போட்டு கோர்ட்டுக்கு தான் கொண்டு போக முடியும், ஃபைன் தான் பண்ண முடியும்.
சரி, நீங்கள் அந்த வேலையை உடனே செய்யுங்க.
அதை நான் பண்ணிடுறேன் சார்.
இல்லைன்னா போலீஸ் வச்சு நிறுத்துங்க.
சார் இப்போதான் நீங்க சொல்றீங்க, நான் உடனே பண்ணிடுறேன்.
நீங்கள்
பண்ணிடுறேன் சார்.
இவ்வளோ கட்டணம் வந்து ஒரு வருஷமா கட்டிட்டு இருக்காங்க, இப்பதான் சொல்றாரு சொல்றீங்க.
கோர்ட்ல ஒரு ஆர்டர் போட்டு நிறுத்துங்க, ஸ்டே போட்டு நிறுத்துங்க ஐயா. இல்லைங்க, கோர்ட்ல போட்டு ஸ்டே போடுங்க
கோர்ட்டுக்கு தான் சார், நான் கோர்ட்டு
ஏங்க
சார்.
சார்ஜ் ஷீட் போட்டு நான் ஃபைல் பண்ணிடுறேன் சார்.
இதை நாமளே பண்ணலாங்க, இதை நாமளே செய்யலாம்.
கோர்ட்ல போட்டு ஸ்டே போடலாம். நோட்டீஸோட
சார்
இது நான் உங்களுக்கு
விட்டுருங்க.
ஃபைனெல்லாம் நான் போட முடியாது, கோர்ட்டுக்கு தான் கொண்டு போக முடியும்.
சார், நான் உங்களுக்கு சொல்றேன், இது வந்து என்ன பண்றேன்னு நான் நாளைக்கு உங்களுக்கு சொல்றேன். நம்ம பண்ண முடியுமா என்ன நாளைக்கு சொல்றேன்.
சரிங்க சார்.